டியர் ஸ்டூடெண்ட்ஸ், அன்பு மாணவர்களே, Ratna Kalvi Nilayam த்தின் சார்பில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். இந்த வீடியோவில் ஃபானிக்ஸ் மூலம் ஆங்கிலம் வாசிக்க கற்றுத்தர இருக்கிறேன். முதலாவது ஃபானிக்ஸ் என்றால் என்ன அப்படிங்கிறத பற்றி சில வார்த்தைகள். ஃபானிக்ஸ் என்பது ஆங்கிலம் வாசித்தல் மற்றும் எழுதுவதை கற்பிக்கும் ஒரு முறை. இது ஆங்கில எழுத்துக்களை அவற்றினுடைய ஒலிகளோடு இணைத்து பார்க்க உதவுகிறது. ஃபானிக்ஸ் கற்றுக்கொண்டால் குழந்தைகள் பல சொற்களை எளிதாக வாசிக்க முடியும். குழந்தைகள் மாத்திரமல்ல, ஆங்கிலத்தை புதிதாக கற்றுக்கொள்ளும் பெரியவர்களும் கூட இதனால் பயனடையலாம். இந்த முறை பல ஆண்டுகளாக அமெரிக்கா மற்றும் மேல் நாடுகளிலே பயன்பட்டு வருகிறது. இந்த முறையிலே ஆங்கிலம் வாசித்தல் கற்பதும் மிக மிக எளிது. அப்படி கற்றுக்கொண்டவர்களுடைய ஆங்கிலம் வாசித்தல் திறமையும் மிக அதிகமாக இருக்கும். வேகமாக ஆங்கிலம் வாசிக்க முடியும் அவர்களாலே, அதுபோல் எழுதவும் முடியும். இந்த முறையால் அற்புதமான பலன்கள் கிடைத்துள்ளன. இந்த சிறு பிள்ளைகள் அதை கற்றுக்கொள்ளும் போது சின்ன வயதிலேயே நன்றாக புத்தகங்கள் வாசிக்க கற்றுக்கொள்கிறார்கள். அந்த முறையை நாமும் கற்றுக்கொள்ளலாம். இப்பொழுது நாம் பாடத்துக்குள்ளே போகலாம். இப்பொழுது இந்த பக்கத்தை பாருங்கள். இந்த எழுத்துக்கள் வரிசை வரிசையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆங்கில எழுத்துக்கள் அவற்றுக்கான உச்சரிப்புகள், ஒரு எழுத்து, ரெண்டு எழுத்து, இவற்றுடைய உச்சரிப்புகள், அந்த உச்சரிப்புள்ள தமிழ் எழுத்துக்களும் உடனே அதே கட்டத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நான் மேலிருந்து கீழாக வாசித்து வருகிறேன். இ, ஈ, உ, ஊ, பி, பி, பு, பூ, கி, கீ, கு, கூ, டி, டி, டு, டூ. இந்த பக்கம் ஃபி, ஃபீ, ஃபு, ஃபூ, கி, கீ, கு, கு, he, he, who, who, G, G, zoo, zoo. அடுத்த பக்கம். கி, கீ, கு, கூ, லி, லீ, லு, லூ, மி, மீ, மு, மூ, நி, நீ, நு, நூ. பி, பீ, பு, பூ, கி, கீ, கு, கூ, ரி, ரீ, ரு, ரூ, சி, சீ, சு, சூ. டி, டீ, to, two, we, வீ, உ, ஊ, வி, வீ, வு, வூ, க்ஸி, க்ஸீ, க்ஸு, க்ஸூ.
E, E, U, U, Z, Z, Zoo, zoo. இப்பொழுது உங்களுக்கு இந்த எழுத்துக்கள் சேரும்போது என்னென்ன உச்சரிப்புகள் உண்டாகிறது என்பதை நீங்கள் கவனித்திருப்பீர்கள். இந்த பாடம் உங்களுக்கு மிகவும் பலனுள்ளது. இது மனதில் பதியணும். இது மனசில் பதிஞ்சிருச்சுன்னா தெரியாத ஆங்கில வார்த்தைகள் கூட சுலபமாக வாசிக்க முடியும். அப்படி நல்லா வாசிக்க முடிஞ்சால் அர்த்தத்தையும் நீங்கள் சீக்கிரமாக கற்றுக்குவீங்க. உங்களுடைய இங்கிலீஷ் நாலேஜை இம்ப்ரூவ் ஆகிடும். இது மனதில் பதிகிற வரைக்கும் இந்த வீடியோவை நீங்கள் மீண்டும் மீண்டும் கேட்டு பாருங்கள். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கிறது என்று சொன்னால் like கொடுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் share செய்யுங்கள். இதுவரைக்கும் நீங்கள் எங்களுடைய சேனலை subscribe செய்யவில்லை என்று சொன்னால் subscribe செய்யுங்கள். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.